Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு பொரியல். இதுக்கு ஃபஸ்ட்டு கடுகு, உளுந்து, உளுந்தம்பருப்பு ரெண்டையும் போட்டு பொரிய விடணும். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயம், ஒரு பல்லாரி வெங்காயம் அரிச்சு போடுறோம். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். அதோட போட்டு கொஞ்சம் வதக்கிக்கிறோம். இந்த கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு எடுத்து போடுறோம். தேவையான அளவு உருளைக்கிழங்கு இப்படி தொலியோடையே சீவிக்கலாம். குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கலாம். இப்படி வெட்டி வச்சுட்டோன்னா நல்லா சீக்கிரமும் வெந்துடும். பொரியல் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இதை அதோட சேர்க்குறோம், வெங்காயத்தோட சேர்க்கணும். இதோட கொஞ்சம் தண்ணி விட்டு உப்பு போட்டு வேக வைக்கணும். இந்த உருளைக்கிழங்கு வெட்டி வச்ச தண்ணியை வந்து செடிக்கு விட்டுலாம். செடிக்கு வந்து நல்லா உரம் இது. ப்ளஸ் இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டோம். அதோட உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து உப்பை போட்டு வேக வைக்கணும். உப்பு தேவையான அளவு உப்பு, பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு. இது ஒரு 400 உருளைக்கிழங்கு இருக்கும். அரை கிலோ கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நல்லா உப்பை போட்டு கிண்டிட்டு தண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறோம். தண்ணி விட்டு வேக வச்சுக்கிறோம். ரொம்ப தண்ணி விடக்கூடாது, குழஞ்சிரும். சீக்கிரம் வெந்துடும் உருளைக்கிழங்கு. பொடிசாக வெட்டியிருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். இப்போ வேகட்டும் காமிக்கிறேன். உருளைக்கிழங்கு வேக ஆரம்பிச்சிட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா வெந்துடும். இந்த தண்ணி ஊற்றினோடனே நம்ம பெருங்காயம், வத்தப்பொடி, மல்லிப்பொடி போட்டு இறக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சோண்டு காயப்பொடி, வாய் பிடிக்காமல் இருக்கும்.
காயப்பொடி போட்டு கொஞ்சம் மல்லிப்பொடி, மசாலா கொஞ்சம் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் வத்தப்பொடி. காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம் வத்தப்பொடி. எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டு கிண்டி இறக்கணும். சுவையான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. இது தோலோடு போடுறதுனால அவ்வளோவா வாய்வு பிடிக்காது. உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. இது வந்து தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு பொரியல், கார பொரியல். இப்படியும் செய்யலாம், வேக வச்சு செய்யலாம், அது பொடி மாசும்பாங்க. இது வந்து பொடியாக வெட்டி தோலோடு சீவி குட்டி குட்டியாக வெட்டி செய்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay, thank you.